எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய மோர்க்குழம்பு ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில், புளிப்பு இல்லாமல், அதே சமயத்தில் ஒரு சாம்பார் மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப நேரம் ஆனாலும் உங்களுக்கு இது வீணாக போகாது. ரொம்ப டேஸ்ட்டான இந்த மோர்க்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய மோர்க்குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன சாமான்கள் பார்ப்போம். முதல்ல பூசணிக்காய். பூசணிக்காய் தோல் எடுத்துகிட்டு விதைகள் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். பருப்பு ஊற வச்சுருக்கணும். இந்த பருப்பு தான் அந்த மோர் குழம்புக்கு திக்னஸ் கொடுக்க போகுது. இப்போ நான் காமிக்கிற ஸ்பூனால் ஒன்றரை டீஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு. துவரம்பருப்பு அதிகமாகவும் கடலைப்பருப்பு கம்மியாகவும் இருக்கணும். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அடுத்து காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக அளவு காரம் இருக்கக்கூடாது. ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்துன்னு இருக்கேன். இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலே இஞ்சி தோல் எடுத்து பொடி பொடியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு தயிர், இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருட்கள். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் பண்ணாதான் நல்லாயிருக்கும். இதை நான் வறுத்து செய்ய போகிறேன். கல்யாண வீடுகளில் ரொம்ப நேரம் மோர் குழம்பு வீணாக போகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு வறுத்து செய்கிறாங்க. அதை தான் செஞ்சு காமிக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் முதல்ல சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி ஒரு பத்து மிளகு. இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. மிளகுலாம் நான் முன்னாடி சேர்க்க மாட்டேன், இப்போ மிளகு சேர்த்து காமிக்கிறேன். நல்லா ஒரு டீஸ்பூன் முழுக்க உங்களுக்கு ஜீரகம் எடுத்துக்கணும். ஜீரகம் நிறைய எடுத்துக்கணும். அதே அளவுக்கு மல்லி மல்லி இதெல்லாம் சேர்த்து வறுக்கிறப்ப நல்ல வாசனையாக இருக்குது. ரொம்ப நிறம் மாறணும்னு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா இதை வதக்கினா போதும். கையோடவே நம்ம அடுத்தது பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வாசனையாக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை சமையலில், அதாவது எடுத்து வைக்காத அளவுக்கு இந்த மாதிரி அரைக்கிறப்பெல்லாம் சேர்த்துக்கிறோமோ உடம்புக்கு நல்லது. முடி வளர்ச்சி. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து தண்ணி வடிச்சிட்டு ஊற வச்ச அந்த துவரம்பருப்பு கடலைப்பருப்பை சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அடுப்பை நிறுத்திட்டு கூட நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். அந்த வாணலி சூடு இருந்தால் போதும். பாருங்கள், ஒரு கப்பு ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். தேங்காய் நிறைய இருக்கணும். நம்ம போடுற சாமானை விட தேங்காய் வந்து அதிகமாக இருக்கணும். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் தயிர் விட்டு எப்படி அரைக்கலான்னு பார்ப்போம். அதுக்குள்ளே நம்ம அடுத்தது பூசணிக்காவை நம்ம வேக வச்சுக்கணும். இப்போ இந்த வாணலி வறுத்த வாணலிலே நான் என்ன பண்ணுறேன், திரும்பவும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். கையோட தாளிதமும் போட்டுக்கலாம். இந்த ஒன் பாட் சமையல் மாதிரி ரொம்ப அதிக பாத்திரமும் செலவாகாது. தேங்காய் எண்ணெயில் கடுகு ஜீரகத்தை நம்ம வறுத்துக்கிறோம். ஒரு ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த தாளிதம் சேர்த்தோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பூசணிக்காவை சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி, ரொம்ப அதிக அளவு தண்ணி நிறைய வேண்டாம். இந்த பூசணிக்காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி. ஏன்னா எப்போதுமே வெள்ளையாகவே இருக்கக்கூடாது மோர் குழம்பு, கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்கணும். சின்ன ஸ்பூனில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். பூசணிக்காய் எந்த அளவு இருக்கோ அதுக்கு மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மோர் குழம்புக்கு அரைச்சி விட்ட விழுதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டிட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். இந்த டைமில் நம்ம இப்போ வறுத்து வச்சதெல்லாம் சூடு ஆறி இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். எதுக்காகனா தயிர் சேர்த்து தான் அரைக்க போகிறோம், தண்ணி விட போகிறதில்ல. இந்த தயிரை மட்டும் சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கணும். நம்ம சாதாரணமாக அப்படிங்கிறப்ப தயிரை சிலுப்பி அரைச்சி வச்ச விழுது சேர்ப்போம். இது அந்த மாதிரி கிடையாது. பாருங்கள், கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் நல்லா காய் வந்து நிறம் மாறி இருக்குது பாருங்கள். பூசணிக்காய் எப்படி வெந்ததுன்னு பார்க்குறது அப்படின்னா நிறம் மாறி இருக்கணும். வேணால் கொஞ்சம் எடுத்து நம்ம இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வெண்டைக்காய் அப்படின்னா நல்லா எண்ணெயில் தாளிதம் போட்டுட்டு நல்லா தேங்காய் எண்ணெயில் வதக்கி போடணும். தயிர் கூட சேர்த்து அரைச்சி அந்த விழுதை சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஜாரில் நம்ம தண்ணியை விட்டு நல்லா அலம்பி இது கூட சேர்க்கணும். அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி இருக்குமோ அந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். மோர் குழம்பு வந்து பருப்பு போட்டோன்னே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம என்ன தான் வறுத்துருந்தாலும் டக்குன்னு கட்டி கட்டுறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால் இந்த அரைச்ச விழுதை சேர்த்தோன்னே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே கொதிக்கக்கூடாது. அப்படி பால் பொங்குற மாதிரி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஞாபகமாக இப்போ காய் வேக வைக்க மட்டும் நம்ம உப்பு போட்டிருந்தோம். அடுத்தது இப்போ இந்த மோர் குழம்பு எந்த அளவுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போடணும். பாருங்கள், நல்லா கைவிடாமல் கிளறிண்டே இருக்கேன். அப்படியே பால் பொங்குற மாதிரி பொங்கணும். பாருங்கள், இப்போ உப்பு சேர்க்குறேன் பாருங்கள். கரெக்டாக நமக்கு இந்த பொங்குற ஸ்டேஜ் வந்திருக்கு. மறக்காமல் உப்பு போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் காய் வேக வைக்கிறப்பயே மொத்த மோர் குழம்புக்கு உண்டான உப்பை கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே பொங்குனா மாதிரி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம உடனே அடுப்பை நிறுத்திட்டு கொத்தமல்லி வேணும்னா தூவிக்கலாம். அதே போல் முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும், எந்த ஒரு பாத்திரத்தில் செஞ்சாலும் அப்படியே நம்ம மூடி போட்டு மொத்தமாக அந்த பாத்திரத்தை மூடிடக்கூடாது. நீத்து போன மாதிரி ஆகிடும், வேர்த்து விடும். கொஞ்சம் அந்த சூடு வெளியே போகிற மாதிரி நம்ம அரைவாசி தான் மூடணும். இப்போ நான் சாதத்தில் எடுத்ததை காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஒரு சாம்பார் கன்சிஸ்டன்சி இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக மல்லி ஜீரக வாசனையோட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம வறுத்து செஞ்சதுனால ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு மோர் குழம்பு வீணாக போகாது. புளிக்காத தயிர் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் புளிக்காமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள், கல்யாண வீட்டு மோர் குழம்பு அப்படின்னு சொல்லி. இதுக்கு நல்லா ஒரு காரக்கறி, உருளைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு, வாழைக்காய் காரக்கறி ரொம்ப அருமையாக இருக்கும். அவசியம் இந்த மாதிரி காம்பினேஷனோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.